Uthangarai வந்து சட்டமன்ற தொகுதியாக உருவாக்கப்பட்டதுல இருந்தே பார்த்தீங்கன்னா அது அதிமுக வசம் தான் இருந்துட்டு இருக்கு. திமுக பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல பெரும்பாலும் கூட்டணிகளுக்கே ஒதுக்கி விட்டுறது வழக்கம். அதிமுக பாமக கூட்டணி உறுதியானால் கண்டிப்பாக அந்த இடத்துல அதிமுக வெற்றியை அடிப்படையில் அவர் வந்துட்டு இந்த ரஜினி ரசிகர் மன்றத்தில் இருந்தவர். ரஜினி கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல ஒன்று தம்பிதுரை நிற்கணும், இல்லைன்னா அவர் மக அவருக்கு பதிலாக அவர் மகள் லாசியாவுக்கு சீட்டு கேட்கணும். ரொம்பவே தீவிரமான ஒரு களப்பணியில் இருக்கிறார் கே பி முனுசாமி. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப. T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்துடைய தேர்தல் கள நிலவரத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது Krishnagiri மாவட்டம். ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தின் ஒரு பகுதியாக தான் Krishnagiri இருந்தது. அதுக்கப்புறம் தனி மாவட்டமாக பிரியுது. சேலத்து மாம்பழம் அப்படின்ற மாதிரியான நம்ம புகழ்பெற்ற ஒரு சொற்றொடர் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக அது Krishnagiri யில தான் அந்த மாம்பழங்கள்லாம் விளையுது. அது ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்ததுனால சேலம் மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மாம்பழ உற்பத்தி, அப்புறம் அந்த ரோஜா பூக்கள் உற்பத்தி அதிகமாக ஹொசூரில் இருக்குது. ஸோ இப்படியான ஒரு இயற்கையான சூழல் நிறைந்த ஒரு மாவட்டம். மலைப்பகுதிகளும் நிறையவே நிறைஞ்சிருக்கு. ஆந்திரா, கர்நாடகா இந்த இரண்டு பார்டரும் சங்கமிக்கக்கூடிய ஒரு பகுதி, தொழிற்பேட்டைக்கான ஒரு பகுதியாகவும் இருக்குது. பெங்களூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கிறதுனால அதனுடைய தாக்கமும் இந்த Krishnagiri மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தான் Krishnagiri பற்றிய ஒரு அடிப்படையான தகவல்கள். அடுத்தபடியாக அந்த இடத்துல ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அதாவது ஊத்தங்கரை தனித்தொகுதி, பர்கூர், Krishnagiri, வேப்பனஹள்ளி, ஹோசூர், தளி, இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் ஒவ்வொரு தொகுதியால் என்ன நிலவரம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி திமுகவில் இரண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. கிழக்கு மாவட்டத்துக்கு மதியழகனும், Krishnagiri மேற்கு மாவட்டத்துக்கு பிரகாஷும் மாவட்ட செயலாளராக இருக்காங்க. அதே போல் அதிமுகவில் Krishnagiri கிழக்குக்கு அசோக்குமாரும், Krishnagiri மேற்குக்கு பாலகிருஷ்ண ரெட்டியும் இருக்காங்க. தாவேக்காலையும் பாஜகலையும் இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி யாரும் பெருசாக நகரல, அதனால் அவங்கள பிறகு பார்க்கலாம். இப்போ இந்த ஒவ்வொரு தொகுதியான விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ என்ன கள நிலவரம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். முதல்ல ஊத்தங்கரை தனித்தொகுதி. ஊத்தங்கரை தனித்தொகுதியை பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய தமிழ்ச்செல்வம், அவர் தான் இந்த இடத்துல எம்எல்ஏவாக இருக்கார். ஊத்தங்கரை வந்து சட்டமன்ற தொகுதியாக உருவாக்கப்பட்டதுல இருந்தே பார்த்தீங்கன்னா அது அதிமுக வசம் தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி மனோரஞ்சிதம் இருந்தாங்க, இப்போ தமிழ்ச்செல்வம் இருக்காரு. தமிழ்ச்செல்வம் கே பி முனுசாமியுடைய தீவிர ஆதரவாளர், அதனால் அவருக்கு தான் இந்த முறை அந்த பக்கம் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் டாக்டர் செந்தில்குமார் ஒருத்தர் வந்து காய் நகர்த்துறாரு. இருந்தாலும் தமிழ்ச்செல்வன் வந்து கே பி முனுசாமியோட தீவிர ஆதரவாளர்ன்றதுனால அவருக்கு தான் அந்த இடத்துல சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் திமுக பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல பெரும்பாலும் கூட்டணிகளுக்கே ஒதுக்கி விட்டுறது வழக்கம். கடந்த முறை காங்கிரஸ் எம்எல்ஏ இந்த ஆறுமுகத்தை நம்ம தேடி தான் பார்க்கணும். ஏன்னா அந்த தொகுதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற கோபிநாத் காங்கிரஸ்லேருந்து, அவர் பெரும்பாலும் பெங்களூரில் தான் இருக்கார், தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லை, கிருஷ்ணகிரிலே இல்லைன்றது அந்த தொகுதி மக்களுடைய குற்றச்சாட்டுகள் ஒன்று. அது எம்பிக்கும் பொருந்தும், எம்எல்ஏ கேண்டிடேட்டுக்கும் பொருந்தும். இதுதாங்க. ஒருவேளை திமுக கூட்டணியில் இந்த முறை காங்கிரஸ்க்கு இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப அதிகமாக காய நகர்த்திட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு எங்களுக்கு எட்டு தொகுதிகள், பத்து தொகுதிகள், பன்னிரெண்டு தொகுதிகள்ன்ட்டு அவங்க திமுக தலைமையிட்ட முட்டி மோதிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த பக்கம் அவங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு சீட் கிடைக்குது அப்படின்னா அவங்க இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை தனி தொகுதியை கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்படி அவங்க கேட்டாங்கன்னா அந்த முன்னாள் மாவட்ட செயலாளரான கனியமுதன் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அதிமுகவில் அசோக்குமார், விடுதலை சிறுத்தையில் கனியமுதன் ஒரு ரொம்ப டஃப்பான ஒரு களமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல சம விதத்தில் பட்டியலினத்தோடு இருக்காங்க, வன்னியர்களும் இருக்கிறாங்க, கொஞ்சம் நாயுடுகளும் இருக்கிறாங்க. அதனால் இந்த முறை தமிழ்ச்செல்வன் வர்சஸ் கனியமுதன் அப்படி மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஊத்தங்கரையை பொறுத்த வரைக்கும் அதே போல் அதிமுக பாமக கூட்டணி உறுதியானால் கண்டிப்பாக அந்த இடத்துல அதிமுக வெற்றியை தடுக்க முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் பட்டியலினத்தவர், இன்னொரு பக்கம் வன்னியர்ன்ட்டு அந்த வாக்குகள் மொத்தமாகவே அவங்களுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பர்கூர் தொகுதி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிக முக்கியமான ஒரு பேர் பர்கூருக்கு இருக்குது. அரசியல் வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். இப்போ அந்த தொகுதியில் இந்த இருபத்தி நான்கு மணி தெலுங்கு செட்டியார்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், வன்னியர்கள் அப்படின்னு ஒரு பரவலான ஒரு சமூக பரவல் அங்கே இருக்குது. நடப்பு அங்கே திமுக எம்எல்ஏவாக இருக்கிறது மாவட்ட செயலாளரான மதியழகன் தான். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டாக இருக்கார் அவர். அடிப்படையில் அவர் வந்துட்டு இந்த ரஜினி ரசிகர் மன்றத்தில் இருந்தவர். ரஜினி கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல அந்த மாவட்ட பொறுப்புலேயே இருந்தார். ஆனால் அவர் ரஜினி கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலன்ன பிறகு அவர் திமுக உடனடியாக வராரு, பெரும் செலவு செய்கிறாரு, உடனடியாக மாவட்ட செயலாளரும் போஸ்டிங் வாங்குறாரு. அவர் வந்துட்டு இந்த மாங்கூழ் தயாரிக்கும் நிறுவனங்கள் வச்சிருக்காரு, கிரானைட் வச்சிருக்காரு, ஒரு பெரும் தொழிலதிபர் வச்சுங்களேன். சமீபத்திலோட இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு இயக்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிச்சப்போ அதுலேருந்து நிர்வாகிகளுக்கெல்லாம் இந்த டேப்லெட், அந்த கருவி, சிறிய அந்த கணினி மாதிரியான கருவியை வந்துட்டு எல்லா நிர்வாகிகளுக்கும் இலவசமாக கொடுத்தவர் இந்த மதியழகன் தான். அந்தளவுக்கு நல்ல செல்வாக்கு மிக்கவர், நிறைய செலவு செய்யக்கூடியவர். அவர் தான் இந்த முறையும் அந்த தொகுதியில் திமுக சார்பாக வேட்பாளராக நிற்பார். அவரை எதிர்த்து அந்த இடத்துல அதிமுகவில் முதல்ல கிருஷ்ணாண்டவர் நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நின்று தோற்று போனார். இப்போ அவருக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் சீட்டு கேட்பார். அதே போல் முன்னாள் எம்எல்ஏ சி வி ராஜேந்திரன் அந்த இடத்துல சீட்டு கேட்பார். அவர் தம்பி துரையோட ஆதரவாளர். அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரியில் வந்துட்டு ஆறு ராஜ்யசபா எம்பிக்களுடைய பதவிக்காலம் முடியுது. அதில் ஒன்று தம்பிதுரையும். தம்பிதுரை நீண்ட காலமாக எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கக்கூடியவர். அவர் நீண்ட காலமாக டெல்லியிலேயே அதிமுக முகமாக இருக்கார். அவர் கிட்டத்தட்ட இதுதான் அவருடைய கடைசி தேர்தலாக இருக்கக்கூடும். அதனால் அவர் வந்து டெல்லியிலேருந்து தாய்மண்ணில் வந்துட்டு களம் பதிக்கணும். ஏன்னா அவருடைய சொந்த கிராம சிந்தகமல்லி அது அந்த பர்கூர் தொகுதிக்குள்ள தான் வருது. அதனால் இந்த மாதிரி எம்எல்ஏவாக நிற்கலாமா அப்படின்ற ஒரு கணக்கும் தம்பிதுரை போட்டுட்ருக்காரு. அவருடைய எம்பி தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த முறை பல மேம்பாட்டு பணிகளை வந்துட்டு பர்கூர் அவர் பண்ணிட்டு இருக்காரு. கூடவே அவருடைய வேளாங்கண்ணி அறக்கட்டளை ஒன்று வச்சிருக்காரு. அதன் மூலியமாகவும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அந்த தொகுதியில் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் இதை வச்சு பார்க்கும்போது தம்பிதுரை மாநில கட்சி அரசியலுக்கு திரும்புகிறார், இல்லாட்டி இந்த முறை ஒரு எம்எல்ஏ சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் ஒரு பேச்சு இருக்குது. அதே போல் இல்லை இந்த முறையோட என்னுடைய அரசியல் அந்திம காலத்தில் இருக்கிறதுனால என்னுடைய வாரிசான மகள் லாசியாவுக்கு சீட்டு தாங்க அப்படின்றதும் அவர் காய் நகர்த்த கூடும். அதனால் ஒன்று தம்பிதுரை நிற்கணும், இல்லைன்னா அவர் மக அவருக்கு பதிலாக அவர் மகள் லாசியாவுக்கு சீட்டு கேட்கணும். எப்படியா இருந்தாலும் மதியழகனை எதிர்த்து லாசியா நிற்கிறதுன்றது சரியான முடிவாக இருக்காது. தம்பிதுரை நின்னார்னா ஓரளவுக்கு டஃப் கொடுக்கலாம். திமுகவில் மதியழகனுக்கும் அங்கேருந்து கோவிந்தராஜ்ன்றருக்கும் பெரிய அளவுக்கு முட்டல் மோதல் ஏற்பட்டது. அதனால் கோவிந்தராஜ் வந்து அங்கே பெரிய அளவுக்கு சமூக அந்தஸ்து பெற்றவர். அவர் அங்கேருந்து விலகி அதிமுகவில் இணைகிறாரு. அவர் வந்துட்டு கண்டிப்பாக இந்த முறை எனக்கு சீட்டு தாங்க, நான் கண்டிப்பாக வெற்றி பெற்று காட்டுறேன் அப்படின்னும் அதிமுக தலைமையிட்ட முட்டல் முதல்ல இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா மதியழகன் வெர்சஸ் தம்பிதுரை அல்லது கோவிந்தராஜ் இப்படி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதிமுக தலைமை என்ன கணக்கு போடுன்றது தெரியல. இதில் கோவிந்தராஜுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு இன்னும் ஒரு பர்சன்ட் சான்ஸ் என்ன இருக்குன்னா, கே பி முனுசாமிக்கு தம்பிதுரைக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இணக்கமான நட்பு ஒன்றும் கிடையாது. அதனால தம்பிதுரைக்கு எதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு கே பி முனுசாமி கணக்கு போட்டார்னா கோவிந்தராஜுக்கு அந்த சீட்டை வழங்குறதுக்கு அவர் கொஞ்சம் புஷ் பண்ணக்கூடும். அடுத்தபடியாக Krishnagiri மாவட்டத்தின் பெயர் தாங்கிய ஒரு சட்டமன்ற தொகுதி. நான் ஏற்கனவே சமீபமாக குறிப்பிட்டு வருவது போல இந்த முறை திமுக அதிமுகவும் மாவட்டத்திற்கு முக்கியமான தொகுதிகளில் கூட்டணிக்கு கொடுக்காம அவங்களே களமிறங்கணுன்றது தான் கணக்கில் இருக்காங்க. அந்த வகையில் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அசோக்குமார் இருக்கார். அவர் வந்து Krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளரும் கூட, கே பி முனுசாமியோட ஆதரவாளரும் கூட. அவர் தான் இந்த முறையும் சீட்டு கேட்கிறார். அவர் வந்து வெள்ளாள கவுண்டர். இன்னொரு புறம் அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா வன்னியர்கள், வெள்ளாள கவுண்டர்கள், பட்டியலினத்தவர், கொஞ்சம் இஸ்லாமியர்கள் இப்படி கலவையாக இருக்கிறாங்க. அதனால கே பி முனுசாமியும் ஒரு வகையில் அந்த இடத்துல இறங்கக்கூடுமா அப்படின்ற பேச்சு இருக்குது. ஆனாலும் தொண்ணூறு சதவீதம் வந்துட்டு அசோக்குமார் தான் அந்த இடத்துல மாவட்ட செயலாளர் அடிப்படையில் அவர் தான் அங்கே நிற்பார் அதிமுகவில். கடந்த முறை திமுக நின்று தோற்று போனது டி செங்குட்டுவன், அவரும் இந்த முறை வந்துட்டு சீட்டு கேட்குறாரு. அதே போல் திமுகவில் மாநில வர்த்தகரணி துணை செயலாளர் இருக்கக்கூடிய சீனிவாசனும் சீட்டு கேட்குறாரு. சீனிவாசனுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்துட்டு உதயநிதி கூட இளைஞரணியில் ஒரு முக்கியமான நெருக்கத்தில் இருக்கிறாரு. அதனால் செங்குட்டுவனா சீனிவாசனா வரும்போது சீனிவாசனை தான் தேர்வு செய்யும் திமுக அப்படின்றது ஒரு கணக்கு. இந்த சீனிவாசன் வெள்ளாள கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர். அது இல்லாமல் இவரும் மதியழகனை போலவே ரஜினி ரசிகர் மன்றத்திலிருந்து வந்ததுனால ஒரு பெரிய சர்க்கிள் அந்த தொகுதிக்குள்ள அவரும் வச்சிருக்காரு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறார். ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் அசோக்குமார், திமுக பொறுத்த வரைக்கும் செங்குட்டுவன் அல்லது சீனிவாசன். சீனிவாசனுக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸும் எங்களுக்கு இந்த தொகுதி தாங்கன்ட்டு ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு குறைவு தான். அடுத்தபடியாக வேப்பனஹள்ளி தொகுதி. இதில் வந்துட்டு வன்னியர்கள், மலைவாழ் பழங்குடியினர், ரெட்டியார், கவுடாக்கள் இது மாதிரியான சமூக பரவலாக்கம் இருக்குது. சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அதிமுகவுடைய ஒரு ஸ்ட்ராங் மேன் கேபி முனுசாமி அந்த இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய கிராமங்களை குறைந்தது மூன்றுலேருந்து ஐந்து முறை இந்த நான்கு ஆண்டுகளில் அவர் வந்துட்டு தொகுதிக்குள்ளே போயிட்டு வந்திருக்காரு. மிக சமீபத்தில் கூட ஐந்தாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் வரைக்கும் கூட மாற்று கட்சியில் இருந்துட்டு அதிமுகவுக்குள்ளே தொடர்ச்சியாக சாரசாரியாக அந்த இணையம் விழாக்களை தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்காரு. ரொம்பவே தீவிரமான ஒரு களப்பணியில் இருக்கிறார் கே பி முனுசாமி. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கானவர். அவருடைய சொந்த ஊர் காவேரிப்பட்டினமாக இருந்தாலும் கூட வேப்பனஹள்ளி தொகுதிக்குள்ளே அவருடைய காலடி தடம் படாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த தொகுதிக்குள்ளே ரொம்ப ஊர்னவர் அவர். அதே போல் அங்கே திமுகவில் கடந்த முறை நின்று வெற்றி வாய்ப்பு இழந்தவர் வந்து முருகன். இந்த முறை ரொம்பவும் அவரும் களப்பணியில் தீவிரமாக இருக்கார். இந்த முறை எப்படி வேப்பனஹள்ளியை நம்ம கைப்பற்றியே தீரணும் அப்படின்னு அவரும் வந்துட்டு களத்தில் இறங்கியிருக்காரு. அதே சமயம் மாவட்ட துணை செயலாளர் இருக்கக்கூடிய பாட்டக்கோட்டா சீனிவாசன், ஒக்கலிகா கவுடா சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்துட்டு உதயநிதிக்கு ரொம்ப க்ளோஸு. அவரும் அந்த இடத்துல சீட்டு கேட்கறதுக்கு ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. திமுகவில் இந்த முறை இளைஞரணிக்கு அதிக முக்கியத்துவம் தரணுன்ற அடிப்படையில் முருகனா இல்லை சீனிவாசனா அப்படின்னு வரும்போது சீனிவாசனுக்கு ஒரு டென் பர்சன்ட் சான்சஸ் அதிகமாக இருக்குது. கேபி முனுசாமி அதிமுகவில் அவர் தான் நிரந்தர வேட்பாளர். இந்த முறை இந்த பக்கம் முருகனா சீனிவாசனா என்பதில் ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. சீனிவாசனுக்கு ஒரு சான்ஸ் அதிகமாக தான் இருக்குது. அதே போல் அந்த தொகுதியில் வந்து குறும்பர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு ரொம்பவே ஒரு முக்கியமான ஓட் பேங்க்கு. அவங்க கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் கொஞ்சம் நின்ன மாதிரி இருந்தது. ஆனால் சமீபத்தில் அந்த குறும்பர் இனத்தை சேர்ந்த சமூக தலைவர்கள்லாம் திமுகலேருந்து விலகி அதிமுக பக்கம் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் அங்கே அதிமுக வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அங்கே தெலுங்கு கன்னடம் பேச, ஏன்னா மா மாநில எல்லையை ஒட்டி இருக்கிற பகுதி, தெலுங்கு கன்னடம் பேசக்கூடிய மக்களுடைய டிசைடிங் ஃபேக்டர் அங்கே இருக்குது. அதுவும் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது கூடுதல் பலம். அடுத்தபடியாக ஹோசூர். ஓசூர் வந்துட்டு Krishnagiri மாவட்டத்துடைய தொழில் நகரம். பெரும் தொழிற்சாலைகள்லாம் இருக்குது. தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான தொழில் கேந்திரம் அது. கர்நாடகாவுக்கும் அந்த பக்கம் நிறைய போக்குவரத்து இருக்குது. அந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பிரகாஷ், அவர் வந்துட்டு மேற்கு மாவட்ட செயலாளரும் கூட. அவர் பெரிய அளவுக்கு தனி தொகுதியில் ரெண்டு மூணு நின்று ஜெயிச்சவர். அதுக்கப்புறம் தான் இப்போ இங்கே வந்திருக்காரு. இந்த இடத்துல ஓரளவுக்கு நல்லா ஆக்டிவாக தான் இருந்தார். இந்த கல்குவாரி விவகாரத்தில் அவருடைய பேர் கொஞ்சம் சிக்கலாக போயிடுச்சு. அதனால் தொகுதி மக்கள்கிட்ட ஒரு சின்ன அதிருப்தி இருக்குன்றதை மறுக்க முடியாது. அதே சமயத்தில் அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கார். களத்தில் இறங்கி பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு நெருக்கடின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைத்தேர்தலில் அங்கே வந்து சத்யான்ற ஒரு கேண்டிடேட் நின்று ஜெயிச்சவர். ஆனால் அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் ஒரு வாய்ப்பு தரல, அந்த ஒரு அதிருப்தியில் இருக்கார். அதனால் இந்த முறை வந்துட்டு பிரகாஷ்க்கு நீங்கள் வந்துட்டு வேப்பனஹள்ளி அனுப்பிச்சுருங்க, எனக்கு நீங்கள் வந்துட்டு ஹோசூரை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுத்துட்ருக்கார். ஏன்னா கடந்த முறையாக அவருக்கு சீட்டு தரலன்றப்போ அவர் வந்துட்டு அவர் சுயேட்சையெல்லாம் நின்று தலைமைக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தவர். இந்த முறை அவர் பிரகாஷ்க்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுப்பார், தலைமை வந்து பிரகாஷை சூஸ் பண்ணுமா சத்யாவை சூஸ் பண்ணுமான்றதுல, ஏன்னா இப்போ மேயராக வேறு இருக்கார், அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் இருக்குது. மறுபுறம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ண ரெட்டி மாவட்ட செயலாளர். அவர் வந்துட்டு இந்த கொரோனா காலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட பல்வேறு விஷயங்களை செஞ்சது அவருக்கு நல்ல பேர் இருக்குது. அவருடைய சமூக வாக்குகளும் அவருக்கு பெரிய அளவுக்கு ஒரு பங்களிப்பாக இருக்குது. இந்த முறை அவர் வந்துட்டு கண்டிப்பாக விட்டதெல்லாம் பிடிக்கணும். ஏன்னா அவர் வந்துட்டு இந்த தேர்தல் வழக்கில் சிக்கியிருந்த காலகட்டத்தில் அவருடைய மனைவி அந்த இடத்துல நிற்க வச்சார். ஒரு பெண்ணுக்கு வாக்களிக்கணுமா அப்படின்ற ஒரு சிந்தனை அந்த இடத்துல ஏற்பட்டதுனால தான் அவங்க தோல்வியை தழுவினாங்க. ஆனால் இந்த முறை பாலகிருஷ்ண ரெட்டியே களத்தில் இறங்குறதுனால அங்கே வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக தான் இருக்குது. அதே போல் அதிமுக எம்பி தேர்தலில் தோற்று போன குருவும் அந்த இடத்துல சீட்டு கேட்டுருக்காரு. அதே போல் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற பாஜகவும் அங்கே சீட்டு கேட்டுட்டு இருக்கு. சேலம் கோட்டை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நாகராஜன் வந்துட்டு பாஜகவில் வந்துட்டு சீட்டு கேட்டுருக்காரு. பாரதிய ஜனதா அழுத்தம் கொடுத்தால் ஓசூர் தங்கள்கிட்ட தாங்க அப்படி மாதிரி கேட்கலாம். அப்படி பாஜக வசம் அந்த தொகுதி போனால் நாகராஜன் வேட்பாளராக இருக்கக்கூடும். அடுத்தபடியாக தளி தொகுதி. தளி வந்துட்டு திமுக அதிமுக கூட்டணிக்காக நேர்ந்து விட்ட ஒரு தொகுதி. திமுக பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கம்யூனிஸ்ட்டு, அதில் ராமச்சந்திரன் தான் அந்த இடத்துல வேட்பாளர். அவர் சுயேட்சையாக நின்னாலும் அந்த இடத்துல ஜெயிச்சிருவார். அதனால் கம்யூனிஸ்டுகள் அந்த தொகுதியை கண்டிப்பாக கேட்பாங்க. ஒருவேளை அந்த தொகுதி கிடைக்கலாம் திமுக கூட்டணியிலேருந்து அவங்க விலகிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க. அந்த தளி ராமச்சந்திரன் அந்த இடத்துல ஒரு சிட்டிங் எம்எல்ஏ இருக்கார். அடுத்த தேர்தலுனால மறுபடியும் ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் காங்கிரஸும் கொஞ்சம் கேட்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் தரமாட்டாங்க. மறுபுறம் அதிமுகவில் கடந்த முறை பாரதிய ஜனதா கட்சியிட்ட கொடுத்தாங்க. அந்த நாகேஷ்ன்றவர் அங்கே நின்று தோற்று போனார். இந்த முறை நரேந்திரன்றவர் சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. மாநில துணைத் தலைவராக இருக்கார் நரேந்திரன். அவரும் கொஞ்சம் தீவிரமான ஒரு களப்பணியில் இறங்கி செஞ்சுட்டு இருக்கிறத மறுக்க முடியாது. அதே சமயத்தில் அதிமுகவில் வந்துட்டு சமீபத்தில் ஒரு மூன்று நான்கு பேர் வந்துட்டு மாற்று கட்சியிலிருந்து விலகி, திமுகலேருந்து விலகி இல்லை வேறு கட்சியிலிருந்து விலகி வந்து சேர்ந்திருக்காங்க. கேடிஆர், கிட்டப்பா, சீனிவாசன் இவங்களாம் அந்த இடத்துல ஒரு லோக்கலில் ஒரு முக்கியமான பூ வியாபாரிகள், பெரிய அளவுக்கு தக்காளி மண்டி ஏஜென்ட்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வாக்கு வங்கியும் இருக்குது. ஒருவேளை அவர்கள் அதிமுக தலைமையிட்ட இந்த முறை எங்களுக்கு சீட்டு தாங்கன்னு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் அது கூட்டணிக்கு தான் கொடுக்க அதிமுக முடிவெடுக்க நான் நம்புகிறேன். அங்கே குறும்பர் வாக்குகள், வன்னியர் வாக்குகள், பட்டியலினத்தோர் வாக்குகள் இதெல்லாம் கொஞ்சம் டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது T N Talks YouTube channel தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.